இன பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். நம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் என்ற மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற துயில வேங்கைகள் மீதும் உறுதி. உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
முன்னாடி எடுத்து போயிடலாமாங்க?
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நமது பாட்டன் தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம். நமது பாட்டன் தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். அடிமைப்பட்ட தமிழ் மண்ணை, அடிமைப்பட்ட தமிழ் மண்ணை மீட்டெடுக்க போர் புரிந்து, மீட்டெடுக்க போர் புரிந்து தூக்கு கயிற்றை முத்தமிட்ட, தூக்கு கயிற்றை முத்தமிட்ட நமது பாட்டன் சின்னமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம். அடிமை விலங்கை உடைத்தெறிய, அடிமை விலங்கை உடைத்தெறிய, வெள்ளையனை விரட்டி அடிக்க,
குமாரனே,
மக்களை திரட்டி படை கட்டி, மக்களை திரட்டி படை கட்டி பீரங்கி குண்டுக்கு மார்பை காட்டிய மாவீரன் நமது தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம்.
குமாரனே,
நாம் தமிழரின் வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழர் உறுதி ஏற்போம். நமது மாவீரர்கள் நினைவு நாளில் அடிமை விலங்கை உடைத்தெறிய,
அதான் நான் வைக்கிறேங்க. இந்த கொஞ்சம் இதுவரை முன்னாடி எடுத்து போகணுங்களா?
தமிழ் மண்ணை மீட்டெடுக்க
யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா பரவாயில்ல.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
அந்த கொடி மட்டும் அப்படி எடுத்துட்டு வாங்க.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
அப்படியே அந்த இடத்துல வரீங்களா?
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
அப்படிங்க.
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். இழந்த உரிமையை மீட்டெடுக்க, இருக்கும் உரிமையை பாதுகாக்க நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். இதுவரை இங்கே அரசியல் என்பது, இதுவரை இங்கே அரசியல் என்பது வருமானம், வருமானம். நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம். இனமானம் காத்த புலிக்கொடி பறக்கட்டும், பறக்கட்டும். இனி ஏனும் இம்மண்ணில் தமிழ் கொடி சிறக்கட்டும், சிறக்கட்டும். தமிழ் கொடி சிறக்கட்டும், சிறக்கட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நமது பாட்டன் சின்னமலைக்கு
நமது பாட்டன் சின்னமலைக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நமது பாட்டன் கருப்பு சேவைக்கு
நமது பாட்டன் கருப்பு சேர்வைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். நமது பாட்டன் குணாளனுக்கு
நமது பாட்டன் குணாளனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
நாம் தமிழர் செலுத்துகின்றோம்.
நாம் தமிழர் செலுத்துகின்றோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்றோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்றோம்.
சீமான் தம்பிகள் செலுத்துகின்றோம்.
சீமான் தம்பிகள் செலுத்துகின்றோம்.
சீமான் தம்பிகள் செலுத்துகின்றோம்.
சீமான் தம்பிகள் செலுத்துகின்றோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர். ஆனா இல்ல இல்ல இடத்துல இல்ல, வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாய்ப்புள்ள உறவுகள் வெள்ளையங்காட்டில் அடுத்த நிகழ்வு தீரன் சின்னமலை பாட்டனுடைய நிகழ்வு இருப்பதால் வாய்ப்புள்ள உறவுகள் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். 10 மணி அளவில் தீரன் நமது பாட்டன் சின்னமலை அவர்களுடைய நினைவு நாள் மட்டும் இருப்பதால் அதில் வெள்ளையங்காட்டில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஆனா ஆமாங்க, லைட்டை மறைக்கிறீங்க கொஞ்சம். அதை மட்டும் எடுங்க.
முருகன் முருகன் அண்ணா அண்ணா கொஞ்சம், அண்ணா கொஞ்சம் பின்னாடி பின்னாடி. முருகன் முருகன் முருகன்.
காடு மலைகள் காத்த உயிர் தலைவரில் வரவேற்றிய பகைவரின் அதை மாற்றவே போற்ற தமிழர் சிறக்க கடமை காடு மலைகள் காத்த உயிர் தலைவரில் வரவேற்றிய பகைவரின் அதை மாற்றவே ஒருவன்
பஸ்.
ஒதுக்கி நின்ற ஆதி தமிழரை நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் ஓட்டு என்பதை பகைகள் தோறும் பகைகள் மிரண்ட போட்டு உடைப்பவன். சதிகார அதிகாரம்
போட்டோ போஸ்ட் போஸ்ட்.
புது வரலாறு தலை எழுத புதிய பாயுமே. ஊரும் நீரும் பார்த்த லட்சம் பதையை விதைக்கிட்டோம். பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைக்கிட்டோம். ஊரும் நீரும் பார்த்த லட்சம் பதையை விதைக்கிட்டோம். பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைக்கிட்டோம். மாற்றம் கண்டிடவும் ஏற்றம் கொண்டிடவும் சீற்றம் இனி அவசியமே. வெளியை திரும்ப பார்க்கும் பதியை மீட்டதே. அதே தீவு தமிழ் உரிமை மீட்டதே.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இங்க பாருங்க.
வீட்டு கணக்கு பார்க்கும் இல்லை. சமரில் ஒரு சமரசம் இல்லை. ஆட்சி மாறி காட்சி மாறி ஆவதும் இல்லை. அடிப்படையே மாற்ற நாங்கள் போவதும் இல்லை. சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே இது வரலாறு தலையெழுத பாயுமே. அந்த ஆண்டு காலமாக அந்த திராவிடம் அரசியலில்
அண்ணே, ஆமாண்ணே, நல்லா இருக்காண்ணே ஸ்டாண்டு. மண்டே எதுண்ணே? நான் போட்டேண்ணே. நீங்க போங்கண்ணே.
எல்லாருக்கும் தம்பி, எல்லாருக்கும் எடுத்து கொடு தம்பி. மட மடன்னு.
Hello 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 hello. புகைப்படம் எடுக்கும்போது உறவுகள் குறுக்க மறுக்கே செல்ல வேண்டாம் என்று அன்போடு வேண்டுகோள். புகைப்படம் எடுக்கும்போது உறவுகள் குறுக்க மறுக்க செல்ல வேண்டாம் என்பது அன்பான வேண்டுகோள்.
உறவுகள் யாரும் செல்ல வேண்டாம்.
கொஞ்சம் அப்படியே முன்னாடி வாங்க, குறுப்படம் எடுத்துடலாம். எல்லாம் வாங்க உள்ள வாங்க.
டீ சுண்டல் சாப்பிட்டு விட்டு செல்லவும். குழு புகைப்படம் எடுக்க இருப்பதால் உறவுகள் ஆங்காங்கே இருக்கும் உறவுகள் உடனடியாக இங்கே வருமாறு உங்களை பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புகைப்படம் எடுக்கும்போது உறவுகள் யாரும் குறுக்க மறுக்க செல்ல வேண்டாம். தெளிவாக ஒவ்வொருவரும் புகைப்படம் எடுக்க வேண்டியிருக்கிறது. அதனால் யாரும் புகைப்படம் எடுக்கும்போது கேமராவுக்கு முன்னாடி குறுக்க மறுக்க செல்ல வேண்டாம்.